ஷாமா பொத்தி வச்ச உசுரே யம தர்ம வந்து பறிச்சதென்ன? இருளாச்சி விடியலையே உன் முகத்தை பார்க்காம இருக்கவே முடியலையே, உன் குரலை கேட்காம உனக்கா அந்த மரணம் நீ திரும்ப வரணும், உனக்கா அந்த மரணம் நீ திரும்ப வரணும். ஆத்தோரம் நட்டு வச்ச பூச்செடியே அந்த வெள்ளம் வந்து அடிச்சதென்ன? பொக்கி சாமா பொத்தி வச்ச உசுர யம தர்ம வந்து பறிச்சதென்ன? இருளாச்சி விடியலையே உன் முகத்தை பார்க்காம இருக்கவே முடியலையே, உன் குரலை கேட்காம உனக்கா அந்த மரணம் நீ திரும்ப வரணும், உனக்கா அந்த மரணம் நீ திரும்ப வரணும். ஆத்தோரம் நட்டு வச்ச பூச்செடியே அந்த வெள்ளம் வந்து அடிச்சதென்ன? பாடையில படுத்துக்கின்னு போனியே நீ ஊர்வலம், சாவுக்கு நாடிச்ச பரமாலம். எமனுக்கோ எறக்கோ இல்ல எடுத்துட்டான் உசுர, போட்டுட்டான் கழுத்துக்கு அவன் கயிற. எமனுக்கோ எறக்கோ இல்ல எடுத்துட்டான் உசுர, போட்டுட்டான் கழுத்துக்கு அவன் கயிற. என் கண்ணு ரெண்டும் கலங்குதுப்பா திரும்ப எப்போ நீ பொறப்ப? என் மனசு ரொம்ப வலிக்குதுப்பா ஏத்துக்க முடியல உன் இறப்ப. மண்ணுக்கு இந்த மண்ணுக்கு நீ உரமா நாயே. ஆத்தோரம் நட்டு வச்ச பூச்செடியே அந்த வெள்ளம் வந்து அடிச்சதென்ன? பொக்கி சாமா பொத்தி வச்ச ஊசுரே யம தர்ம வந்து பறிச்சதென்ன? இடிஞ்சு போச்சு மயமல சரிஞ்சு போச்சு வாய கொல, அடுத்த வீட்டுங்கங்க கடலினால சாஞ்சு போச்சு உந்தன் கழுத்து உடம்பு போச்சு நிற வெளுத்து, இறப்பதப்பா உன்னோட தலையெழுத்து.
இடிஞ்சு போச்சு இமயமல, சரிஞ்சு போச்சு வாயகோல, அடுத்த வீட்டின் வங்க கடலினால. சாஞ்சி போச்சு உந்தன் கழுத்து, உடம்பும் போச்சு நிறம் வெளுத்து, இறப்பதாப்பா உன்னோட தலையெழுத்து. உன் மாறில விழுந்த மாலைகளும் உன் மரணத்தை பார்த்து அழுவுதுப்பா. பானையில் வீழ்ந்த பொத்தல்களும் நீர் கண்ணீரா வெளியே ஒழுகுதுப்பா. காணல உன்னை காணல நீ எங்கே போனாயோ. ஆத்தோரம் நட்டு வச்ச பூச்செடியே அந்த வெள்ளம் வந்து அடிச்சதென்ன? பொக்கிஷமா பொத்தி வச்ச உசுரே யம தர்ம வந்து பறிச்சதென்ன? இருளாச்சி விடியலையே உன் முகத்தை பார்க்காம இருக்கவே முடியலையே, உன் குரலை கேட்காம. உனக்கா அந்த மரணம் நீ திரும்ப வரணும், உனக்கா அந்த மரணம் நீ திரும்ப வரணும். ஆத்தோரம் நட்டு வச்ச பூச்செடியே அந்த வெள்ளம் வந்து அடி.